கோவை மாவட்டம் சோலைப்படுகை பகுதியில் உணவு தேடி தோட்டத்திற்குள் புகுந்த யானை கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிணற்றுக்குள் இருந்த யானையின் உடலை கிரேன் உதவியுடன் வனத்துறையினர் மீட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், தற்போதுள்ள நிலவரம் என விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கோவை சாடிவயல் அடுத்த சோலைப்படுகை என்ற பகுதியில் நள்ளிரவில் 3 காட்டு யானைகள் உலா வருவதாக வனத்துறையினருக்கு தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் வனத்துறையினர் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போது அதிகாலை ஒரு 3 மணி அளவில் 2 யானைகள் வனத்துக்குள் சென்றதை வனத்துறையினர் பார்த்திருக்காங்க. தொடர்ந்து ஒரு யானை வனத்துக்குள் செல்லவில்லை. அது தொடர்பாக அவர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்ட போது அங்கிருந்த நிர்மலா என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் இருந்த சுற்றுச்சுவர் இல்லாத கிணற்றுக்குள்ள பரிதாபமாக 35 வயது மதிக்கத்தக்க ஆண் யானை விழுந்து உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து இன்று காலை மீட்பு பணித்துறையினர் மற்றும் காவல்துறையினரும் சம்பவ இடத்துக்கு சென்றாங்க. தொடர்ந்து 2 கிரேன் உதவிகளுடன் வனத்துறையினர் அந்த யானையை இப்ப தற்சமயம் மீட்டு அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை ஈடுபடும் பொருட்டு அதனை அந்த பகுதியிலிருந்து எடுத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் வனப்பகுதியிலிருந்து யானைகள் உணவுக்காக வெளியே வருவது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கிணற்றில் விழுந்து ஆண் யானை உயிரிழந்த சோக சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் 1 முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.